வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Pesu Tamizha Pesu வணக்கம். 10 ஆண்டுகளா modi என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத டேட்டாவோட புள்ளி விவரத்தோட உங்களால சொல்ல முடியுமா? இது சும்மா வாய்ச்சாடால் மட்டும் விடுறீங்களே, உங்களோட டேட்டா இருக்கா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு 10 ஆண்டுகள்ல modi என்ன செய்திருக்காரு அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட சொல்ல போறோம். நான் என்னன்னா 2014ல இருந்து 2023 வரை அந்த 9 ஆண்டுகள் எடுத்துப்போம். 10,76,000 கோடிக்கும் மேற்பட்ட நிதி என்பது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த நிதி அப்படிங்கிறது எங்க செலவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு அண்ட் தமிழகத்திற்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலான காணொலியாக பண்ண போறோம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ண பாருங்க. ஆரம்பிக்கும் போதே நம்ம போக்குவரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த டிரான்ஸ்போர்டேஷன்ல விமான போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் ரயில்வே, இதுல modi என்ன செய்திருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல விமான போக்குவரத்து ஆரம்பிப்போம். விமான போக்குவரத்துல பாத்தீங்கன்னா 2014 வரை இருந்த ஏர்போர்ட்ஸ் எவ்வளவுனா வெறும் 74 ஏர்போர்ட்ஸ் மட்டும்தான். அதுவே 2014ல இருந்து 2023க்குள்ள எவ்வளோ ஏர்போர்ட்ஸ் கட்டப்பட்டிருக்குன்னா 74 ஏர்போர்ட்ஸ் இந்த 9 ஆண்டுகளை மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. அப்போ 74 + 74 அப்படிங்கிறது இப்பொழுது இந்த தேசத்துல ஏர்போர்ட்ஸ் ஆபரேஷனா இருக்கு. அடுத்து சென்னை, கோவை, மதுரை, திருச்சி மற்றும் தூத்துக்குடி விமான நிலையங்களை 4529 crore மதிப்பிலான செலவுல அது மேம்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து சென்னை விமான நிலையத்துல 2467 crores மதிப்பிலான புதிய ஒருங்கிணைந்த முனையம் கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த நியூ இன்டகிரேட்டட் டெர்மினல் இருக்கு இல்லையா, அது கட்டப்பட்டிருக்கு. உடான் திட்டத்தின் கீழே நெய்வேலி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், வேலூர் ஆகிய நகரங்கள்ல புதிய விமான நிலையங்களை அமைக்க முடிவு செய்திருக்காங்க. அடுத்து வருவோம் துறைமுகங்கள். துறைமுகங்களை பொறுத்த வரைக்கும் சாகர் மாலா திட்டம் தாங்க ஒன் ஆஃப் the main திட்டம். இந்த திட்டத்தின் கீழே 1,46,000 கோடி ரூபாய் மதிப்பில் 108 திட்டங்கள் இதுவரை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 34,752 கோடி ரூபாய் மதிப்பில் 43 திட்டங்கள் ஏற்கனவே நிறைவு செய்யப்பட்டுள்ளது. அதுல 34 திட்டங்கள் அதற்கான பணி நடைபெற்று வருகிறது. 31 திட்டங்களுக்கான ஆயத்த பணிகள் முடிவடைந்திருக்கிறது. இது எல்லாமே நான் சொல்றது எல்லாமே 9 ஆண்டுகள், 2014ல இருந்து 2023. ஏனென்றால் இந்த 9 ஆண்டுகளுக்கு தான் ஒரு கம்ப்ளீட்டான டேட்டா நமக்கு கிடைக்கும். 24 அப்படிங்கிற அந்த ஆண்டு முடியல இல்லையா இன்னும், அதனால அதுக்கான டேட்டா நமக்கு வரணும்னா நமக்கு இன்னுமே நிறைய இன்புட்ஸ் வரணும். அதுவரை இப்போ கையில் இருக்கக்கூடிய டேட்டாவாக உறுதியாக நம்ம என்ன சொல்ல முடியும்னா 2014ல இருந்து 2023 அப்படிங்கிற அந்த டேட்டாவை உறுதியாக சொல்ல முடியும். துறைமுகங்களை நவீனமயமாக்குதல், அதற்காக 49,045 கோடி ரூபாய் மதிப்பில் 44 திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்திற்கான வரி பகிர்வுங்க, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கணும். ஏனென்றால் வரியே கொடுக்கல, நிதியே கொடுக்கல, நிதியே கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? 2014ல இருந்து 2023 வரை 2,46,962 கோடி ரூபாய் வரி பகிர்வாக தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது.
அடுத்து ரயில்வே வருவோம். விமான போக்குவரத்து பார்த்துட்டோம், துறைமுகங்கள் பார்த்துட்டோம், ரயில்வே பார்ப்போம். இந்த ரயில்வே தாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நரேந்திர modi ஆட்சி வந்ததுலேருந்து இந்த ரயில்வே துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு, சீரடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. முன்னாடிலாம் பார்ப்பீங்க, இந்த ரயில் 1 மணி நேரம் லேட்டா வரும், 2 மணி நேரம் லேட்டா வரும், நைட்டு ஃபுல்லா நம்ம காத்திருப்போம். அப்படிலாம் இல்லை. இப்பொழுது இந்த ரயில்வேல ட்ரெயின் லேட்டா வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கு. எல்லாமே ஆன் டைம்ல ட்ரெயின் வந்துட்டு இருக்கு. இன்னும் வந்தே பாரத் போன்ற ஃபாஸ்டர் ட்ரெயின்ஸ் தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட ரயில்வே துறையில் நிறைய மாற்றங்களை நரேந்திர modi கொண்டு வந்திருக்காரு. நிதி ஒதுக்கீடு உட்பட. நிதி ஒதுக்கீடு பார்க்கும்போது 2014-15 காலகட்டத்தில் 856 கோடி ரூபாய் மட்டுமே. 14-15 ஃபினான்ஷியல் இயர்ல எவ்வளோ? 858 கோடி ரூபாய் மட்டுமே. அதுவே 2022-23 எவ்வளவு உயர்ந்திருக்குன்னா 3865 கோடி ரூபாய் ரயில்வே துறைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. அடுத்து 400 கிலோமீட்டர் அகல பாதைகளாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 639 கிலோமீட்டர் தொலைவுக்கு 2, 3 அல்லது 4 வழி பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 2009 முதல் 2014 வரை 2009 to 2014 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 34 கிலோமீட்டர் மட்டும்தான் சராசரியாக இந்த 2, 3 and 4 lines பாதைகள் அமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதுவே இப்பொழுது 2014 2022 வரைக்கும் சராசரியாக 2, 3 மற்றும் 4 வழி சாலைகள், 4 வழி லேன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 2, 3 and 4 lanes அப்படிங்கிறது 80 கிலோமீட்டர் சராசரியாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து 2014 2022 வரைக்கும் 2014 to 2022 அது வரைக்கும் 1515.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு இரும்பு பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2009 2014 அந்த 5 வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னா இரும்பு பாதை என்பது சராசரியாக 77 கிலோமீட்டர் மட்டுமே போடப்பட்டிருக்கு. மின்மயமாக்குறது, அதாவது இரும்பு பாதைகளை மின்மயமாக்குறது வெறும் 77 கிலோமீட்டர் தான் சராசரியாக ஆண்டுக்கு. அதுவே 2014 2022 வரைக்கும் இது சராசரியாக 189 கிலோமீட்டராக அதிகரித்துள்ளது. மின்மயமாக்குறதுல அவ்வளோ ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்திற்கு இதுவரை நிதி ஒதுக்கீடு ரயில்வேக்காக மட்டும் ஒதுக்கீடு எவ்வளவு செய்யப்பட்டிருக்குன்னா 30,692 கோடி ரூபாய் ரயில்வேக்காக மட்டும் தமிழகத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து சாலைகளை பார்ப்போம். modi ஆட்சிக்கு வந்ததுலேருந்து சாலைகள் மேல அவ்வளோ கவனம் கொடுத்திருக்காரு. சாலைகள் அவ்வளோ மேம்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதுக்கு செலவிடப்பட்ட நிதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே காங்கிரஸ் ஆட்சி காலத்தோட பல மடங்கு ஜாஸ்தியா இருக்கு. உதாரணத்துக்கு 2014ஆம் ஆண்டு வரை தமிழகத்துல தேசிய நெடுஞ்சாலைகளுடைய தொலைவு எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா வெறும் 4975 கிலோமீட்டர் மட்டும்தான். ஆனா 2022 டிசம்பர் மாதத்துல தமிழகத்துல மட்டுமே தேசிய நெடுஞ்சாலைகளின் தொலைவு 7000 கிலோமீட்டராக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ 2014 2022 வரைக்குமே எவ்வளவு உயர்ந்திருக்குன்னா 4975 கிலோமீட்டர்ல இருந்து 7000 கிலோமீட்டராக உயர்த்தப்பட்டிருக்கு தேசிய நெடுஞ்சாலைகள். அடுத்து 2009 2014 காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சாலை பணிகளுக்கான ஒரு வருட சராசரி செலவு எவ்வளவுன்னா 900 கோடி ரூபாய் மட்டும்தான், 900 crores மட்டும்தான். அது 2014-15 பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு சாலை பணிகளுக்காக ஒருவரோட செலவு எவ்வளோன்னா 1200 கோடி. ஸோ நெக்ஸ்ட் இயரே 2014-15 எவ்வளோனா 1200 crores. So Modi ஆட்சிக்கு வந்த அடுத்த ஆண்டே இந்த அளவுக்கு ஏறி இருக்கு. இன்னும் 2022-23 இந்த ஃபினான்ஷியல் இயர்ல பாத்தீங்கன்னா 8200 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. இதுல 43,935 கோடி ரூபாய் மதிப்புல 2200 கிலோமீட்டர்ஸ் 2200 கிலோமீட்டருக்கான தேசிய நெடுஞ்சாலைகள் 114 இடத்துல அதற்கான பணிகள் மேற்கொண்டு இருந்திருக்காங்க. கிராம சாலைகள் அமைக்கும் திட்டத்தின் கீழே தமிழகத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி மட்டுமே 3376 கோடி ரூபாய். ஸோ சாலைகளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரியும். அடுத்து பிரதம மந்திரி முத்ரா திட்டம்ங்க. என்ன ஒன் ஆஃப் the main திட்டம். ஏழை எளிய மக்களும் இந்த கடன் பெற்று அவங்க சொந்த தொழில் செய்வதற்கு ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு திட்டம். அந்த திட்டத்தின் கீழே தேசம் முழுக்க 4,08,49,942 வங்கி கணக்கில் இந்த நிதி அப்படிங்கிறது செலுத்தப்பட்டிருக்கு. கடன் வாங்கி ப்ராசஸ் பண்ணி அனுப்புவாங்க இல்லையா, அப்படி 4 கோடி வங்கி கணக்குல செலுத்தப்பட்டிருக்கு. வழங்கப்பட்ட மொத்த தொகை, கடன் தொகை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2 லட்சம் கோடி, டு பி ப்ரிசைஸ் 2,02,603 லட்சம் கோடி ரூபாய் எதுக்காக வழங்கப்பட்டிருக்கு? 9 ஆண்டுகள்ல முத்ரா கடன் மூலமாக வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. அடுத்து முக்கியமான ஒரு செக்டார் மெடிக்கல் செக்டார். அதாவது இந்த மருத்துவத்துறையில எவ்வளவு சாதனைகளை modi செஞ்சிருக்காரு, எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டேட்டா நான் சொல்றேன். மருத்துவ கல்லூரிகள் ஆரம்பத்தில் மருத்துவ கல்லூரிகள் 2014 வரை எவ்வளோ இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா வெறும் 387 மருத்துவ கல்லூரிகள் மட்டுமே இந்த தேசத்துல இருந்திருக்கு. ஆனால் 2023 பார்த்தீங்கன்னா வெறும் 9 ஆண்டுகள்ல 660ஆக உயர்ந்திருக்கு. 387 660ஆக 9 ஆண்டுகள்ல உயர்ந்திருக்கு. தமிழகத்தில் 2145 கோடி ரூபாய் மதிப்புல 11 புதிய மருத்துவ கல்லூரிகளை நரேந்திர மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எம்பிபிஎஸ் இடங்கள் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் சீட்ஸ் இருக்கு இல்லையா, 2014 வரைக்கும் மருத்துவக் கல்லூரிகளுக்கான அந்த இடங்கள் வெறும் 51,348 இடங்கள் மெடிக்கல் சீட்ஸ் மட்டும் தான் இருந்திருக்கு. அது 9 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட டபுள் the amount ஏறி இருக்கு. 2023ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா 1,01,043 இடங்கள், 43 medical seats. So 1,01,043 medical seats 2023 உயர்த்தப்பட்டிருக்கு வெறும் 9 ஆண்டுகள்ல. மருத்துவ மேற்படிப்புக்காக இடங்கள், அதாவது பிஜி கோர்ஸ் இருக்கு இல்லையா, பிஜி கோர்ஸ் சீட்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2014 வரைக்கும் 31,348 மட்டுமே. எவ்வளோ? 31,348. ஏன்பா மேஜர் சுந்தரராஜன் மாதிரி தமிழ்லையும் சொல்லிட்டு இங்கிலீஷும் சொல்றேன்னு கேட்குறீங்களா? ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்களே modi எதுவுமே பண்ணல, நிதியே கொடுக்கல நிதியே கொடுக்கலன்ட்டு. ஸோ தமிழ்ல புரிய வேண்டியவங்களுக்கும் புரியட்டும், ஆங்கிலத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த ஒவ்வொரு நம்பரும் ஆணித்தரமாக ஒவ்வொருவரின் மனதிலும் பதிவிக்க வேண்டிய நம்பராக இருக்கு. அடுத்து 2023 பிஜி சீட்ஸ் எவ்வளோ? 65,335 இடங்கள். 65,335 இடங்கள் பிஜி சீட்ஸ், மருத்துவ படிப்புல பிஜி சீட்ஸ் மட்டுமே அவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்கு. எய்ம்ஸ் பாத்தீங்கன்னா 2014 வரை இருந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகள் வெறும் 7 தான்.
9 ஆண்டுகள்ல 22ஆக உயர்ந்திருக்கிறது. 7 எங்க இருக்கு, 22 எங்க இருக்கு? ஸோ இதுதான் மோடிஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன். கோவிட் தடுப்பூசிகள், அதாவது உலக நாடுகளே நம்மளை வியந்து பார்த்தது, எப்படி இந்தியாவே ஒரு தடுப்பூசி தயாரித்து அனைத்து மக்களுக்குமே இலவசமாக செலுத்தி வெளிநாடுகளுக்கும் இலவசமாக ஏற்றுமதி செய்து பல உயிர்களை காத்து இப்படிப்பட்ட ஒரு சேவை எப்படி இந்தியாவில் செய்ய முடியும் அப்படின்னு வியந்து பார்த்த அந்த மருத்துவத்துல அந்த தடுப்பூசியில 220 கோடி தடுப்பூசிகளை நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் மக்களுக்கு. அதற்காக தமிழகத்துல மட்டும் செலுத்தப்பட்ட எண்ணிக்கை, தடுப்பூசி எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 12.75 கோடி மருத்துவ தடுப்பூசிகள் நம்ம செலுத்திருக்கோம் அப்படிங்கிறது டேட்டா சொல்லுது. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம், இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழே தமிழகத்துல 1.85 crore பயனாளிகள் இருக்காங்க. தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அப்படிங்கிறது 1694.37 கோடி ரூபாய். மருத்துவ காப்பீடு எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆயுஷ்மான் பாரத் கீழே இந்த கார்டு கொடுப்பாங்க, மருத்துவ காப்பீடு கிடைக்கும், 5 லட்சம் வரை நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். அந்த ஸ்கீம் கீழே இவ்வளோ பேர் நீங்க பயன்பட்டிருக்காங்க. அடுத்து பீமா யோஜனா அப்படிங்கிற மருத்துவ காப்பீடு, அந்த மருத்துவ காப்பீடு கோரிக்கை எண்ணிக்கை கோரிக்கையாக மட்டுமே 24,988 கோரிக்கைகள் இருக்கு. காப்பீடு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்ட நிதி அப்படிங்கிறது, அதோட மதிப்பு அப்படிங்கிறது 499 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் மதிப்பிலான காப்பீடு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு நிதியும் கொடுக்கப்பட்டது இந்த பீமா யோஜனா கீழே. அடுத்து மக்கள் மருந்தகம், எல்லாருக்குமே தெரியும், பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி கேந்திரா அப்படிங்கிறது அங்கங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்பேற்பட்ட ஜன் ஔஷதி கேந்திரால ரொம்ப விலை உயர்ந்த மருந்துகள்லாம் ரொம்ப விலை குறைவாகவும் கிடைக்கும். ஏழை மக்கள்லாம் அது காஸ்ட்லியான மெடிசன் நம்மளால வாங்க முடியாது அப்படிங்கிற நிலை மாறி அந்த காஸ்ட்லியான மெடிசனும் சீப்பான ரேட்ல கொடுக்கக்கூடிய அந்த மக்கள் மருந்தகத்துல இந்திய அளவில் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்திய அளவில் திறக்கப்பட்டுள்ள மக்கள் மருந்தகங்களின் எண்ணிக்கை 9,182. தமிழகத்துல பாத்தீங்கன்னா 872 மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டு ஏழைகளுடைய பயன்பாட்டிற்கு விடப்பட்டிருக்கு. தாய்மார்கள் நலத்திட்டம், பிரதான் மந்திரி மாத்ருவந்தன் யோஜனா அப்படிங்கிற ஒரு யோஜனா, அந்த திட்டத்தின் கீழே 12,86,000 பயனாளிகள் தமிழக தாய்மார்கள் மட்டுமே பயன்பெற்றிருக்காங்க. இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அப்படிங்கிறது 9 ஆண்டுகளை மட்டுமே 349 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது வெறும் மருத்துவத்துறையில ஒரு சின்ன சாம்பிள் தான். அடுத்து போவோம். அனைவருக்கும் உணவு பாதுகாப்பு, ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உணவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு தெரியும் ஒவ்வொருத்தருக்கும். ரேஷன் கடைகளில் இப்போதும் கூட நீங்க மாதந்தோறும் ரேஷன் கடையில் வாங்குறீங்க இல்லையா, அந்த ரேஷன் அப்படிங்கிறது யார் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிறதுனா மத்திய அரசாங்கத்தின் நிதி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி தமிழகத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு எவ்வளவு மக்கள் இலவச ரேஷன் அரிசி மூலமாக பயன்பெற்றுக் கொண்டிருக்காங்கன்னா 3.64 கோடி மக்கள். அந்த ரேஷன் கார்டு அப்படிங்கிறது 1 கோடி சில்லற ரேஷன் கார்டுகளுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு ரேஷன் கார்டில் 2, 3 அப்படி இருப்பாங்க இல்லையா, அப்படி ஆவரேஜாக தமிழகத்துல 3.64 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறது மத்திய அரசாங்கம். இதற்காக 2023க்கு முன்னாடி எவ்வளவு நிதி மொத்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 10,283 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த ரேஷன் பொருட்களுக்கு மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அந்த ஸ்கீம்ல மட்டுமே. அடுத்து அனைவருக்கும் இலவச வங்கி கணக்குங்க. ஏன்னா ஒரு காலத்துல வங்கி கணக்குனா என்னன்னே தெரியாத மக்களுக்கு வங்கி கணக்கை துவக்கி மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியங்களை நேரடியாக இடைத்தரகர்களுக்கு கமிஷன் இல்லாம சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது இல்ல. இப்ப கூட 6,000 ரூபாயா நேரடியாக வங்கி கணக்கு, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஏதாச்சும் நிவாரணமா நேரடியாக வங்கி கணக்கு அப்படின்னு எல்லாமே வங்கி கணக்கு மூலமா வந்துட்டு இருக்கு. இப்படி இந்த தேசத்துல எத்தனை வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 49 கோடி வங்கி கணக்குகள் மத்திய அரசாங்கத்தால தொடங்கப்பட்டிருக்கு. எல்லாமே ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வங்கி கணக்குகள்ல அரசாங்கமே வைப்பு நிதியாக கொஞ்சம் பணம் போடும். அப்படி வங்கி கணக்குகள்ல போடப்பட்ட நிதி என்பது அரசாங்கமே வங்கி கணக்கு தொடங்கி வைப்பு நிதியும் வைத்து கொடுத்தது என்பது 1.97 லட்சம் கோடி. எவ்வளோ? 1.97 லட்சம் கோடி மதிப்பிலான வைப்பு நிதியை மக்களுடைய வங்கிகள்ல சென்று சேர்த்து வைக்கிறார் நரேந்திர மோடி. தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா இப்ப ஏற்பட்ட ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்குகள் என்பது 1.4 கோடி, 1.4 crore bank accounts அப்படிங்கிறது துவங்கப்பட்டு அதுல வைப்பு நிதி என்பது 4,896 கோடி மதிப்பிலான வைப்பு நிதி மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு டேட்டா சொல்லுது. அடுத்து உள்ளாட்சித்துறைக்கு வருவோம். உள்ளாட்சித்துறையில கடந்த 5 ஆண்டுகள், இது எப்போ கொடுத்திருக்காங்கன்னா 2022-23 நிதியாண்டு இருக்கு இல்லையா, அதற்கு 5 ஆண்டுகள் முன்பு அந்த 5 ஆண்டுகள்ல தமிழக உள்ளாட்சித்துறை அமைப்புகளுக்கு வழங்கப்பட்ட மானியம் மட்டுமே 19,936 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தால வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து நதி மற்றும் நீர்நிலைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? நதி அப்படிங்கிற நீர்நிலைகள் அப்படிங்கிற இயற்கை சார்ந்த விஷயமா இருக்கு. அதுல காவிரி நதி பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 263 கோடி ரூபாயாக இருக்கிறது. காவிரி நதி கரைகளில் நாளொன்றுக்கு 161 மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட 10 கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைச்சிருக்கு மத்திய அரசாங்கம். பிரதமரின் விவசாயத்துக்கான நீர்ப்பாசன திட்டம், அதுல தமிழகத்திற்கு மட்டும் வழங்கப்பட்ட நிதி என்பது 2,961 கோடி ரூபாய். இதை தவிர நிறைய நிலத்தடி நீர் பாசனம் பண்ணியிருக்காங்க. அந்த நிலத்தடி நீர் பாசனத்தின் கீழே 163 கிணறுகள் அமைப்பு, 603 ஹெக்டேர் பரப்பளவு நிலங்களுக்கு பாசன வசதி, 1192 சிறு மற்றும் குறு விவசாயிகள் இதனால பயனடைஞ்சிருக்காங்க. தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி இதற்காக இந்த நிலத்தடி நீர் பாசனத்திற்காக 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. கெனடியன் கால்வாய் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம், இது எப்படின்னா திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் பயனடையக்கூடிய அந்த திட்டத்தின் கீழே 9 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு மத்திய அரசாங்கத்தால. தேசிய தொலைநோக்கு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் அனைவரும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, நதிநீர் இணைப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நிறைய பேர் ரேலிலாம் போயிட்டு இருக்காங்க நதிநீர் இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி நதிநீர் இணைப்புக்காக தமிழகத்திற்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 49 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அடுத்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம். இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்பது சென்னை, கோவை, ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர் மற்றும் வேலூர் ஆகிய நகரங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள நிதி என்பது 5209 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு ஸ்மார்ட் சிட்டிக்காக ஒதுக்கி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு டேட்டா தெள்ள தெளிவாக சொல்லுது. அடுத்து minimum support price. Minimum support price இந்த குறைந்தபட்ச ஆதார விலை. இந்த ரீசெண்டாக இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் கூட நடந்துச்சு. அவங்க கேட்கறதெல்லாம் அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் சட்டமாக கொண்டு வா, சட்டமாக கொண்டு வான்ட்டு. எத்தனை பொருட்களுக்கு மத்திய அரசாங்கம் குறைந்தபட்ச ஆதார விலையை பன்மடங்கு உயர்த்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உதாரணத்துக்கு நெல்லை பொறுத்த வரைக்கும் 2013-14 கரெக்டாக காங்கிரஸ் ஆட்சி முடியும் பொழுது குவிண்டால் ஒன்றுக்கு 1310 ரூபாய் மட்டுமே குறைந்தபட்ச ஆதார விலையாக இருந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது 2022-23 9 ஆண்டுகள் கழிச்சு சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா குவிண்டால் ஒன்றுக்கு 2183 ரூபாய், கிட்டத்தட்ட டபுள் அமௌண்ட். 1310 எங்க இருக்கு, 2183 எங்க இருக்கு? அந்த அளவுக்கு உயர்த்திருக்காங்க நரேந்திர மோடி அரசாங்கம். அடுத்து பருத்தி ஒரு குவிண்டாலுக்கு 2013-14 பாத்தீங்கன்னா 3750 ரூபாய் தான் ஒரு குவிண்டாலுக்கு பருத்திக்கான குறைந்தபட்ச ஆதார விலை. அதுவே 2022-23 6620 ரூபாய் பருத்திக்கான குறைந்தபட்ச ஆதார விலை. இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அடுத்து இ-நாம் இணையதளம் அப்படிங்கிறது நரேந்திர மோடி அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டம். இந்த இ-நாம் இணையதளம் என்பது நாடு முழுவதுமான விவசாய பொருட்கள் விற்பனைக்காக ஒரு இணையதளம். இந்த இணையதளத்தின் கீழே பதிவு செய்யப்பட்டது. தமிழகத்துல மட்டுமே பதிவு செய்துள்ள தமிழக வணிகர்கள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வணிகர்கள் மட்டுமே 9516 வணிகர்கள் இது மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து விவசாய பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்களின் எண்ணிக்கை, இந்த ஈனாமுக்கு கீழே உற்பத்தி நிலையங்கள் இருக்கு இல்லையா, அது 152 நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒட்டுமொத்தம் எவ்வளவு விவசாயிகள் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா தமிழகத்துல மட்டுமே 37,42,387 விவசாயிகள் இந்த இ-நாம் கீழே ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இவங்களால விளைய வைத்தவனே விலை நிர்ணயம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி விளைய வைத்தவர்களால நேரடியாக இந்த சந்தையில அவர்களுடைய பொருட்களை விற்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த இ-நாம் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது. அடுத்து அம்ருத் திட்டம், அடல் நகர்ப்புற மேம்படுத்தல் திட்டம் அப்படிங்கிறது தான் இதனுடைய எக்ஸ்பான்ஷன். அதுல தமிழகத்திற்காக மட்டுமே நகர்ப்புற மேம்படுத்துறதுக்காக மட்டுமே 9 ஆண்டுகள்ல 4288 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. அப்படி பழங்குடியினர், தமிழக மாணவர்கள், பழங்குடி மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ள கல்வி உதவித்தொகை மட்டுமே 9 ஆண்டுகள்ல 176 கோடி ரூபாய் கல்வி உதவியாக தமிழகத்தை சார்ந்த பழங்குடி மாணவர்களுக்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு 9 ஆண்டுகள்ல. அடுத்து முக்கியமான ஒரு துறை நோக்கி வந்திருக்கோம், இதுதான் விவசாயம். விவசாய துறையில தமிழகத்திற்கு மட்டும் ஆல்ரெடி பார்த்திருக்கோம், அந்த விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு 6000 ரூபாய் எல்லாம் தாண்டி நிறைய திட்டங்கள் மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. தமிழகத்திற்கு மட்டும் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். விவசாயத்தை இணையதளமயமாக்க ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 270 கோடி ரூபாய். ஒன்றுபட்ட விவசாயிகளின் தரவு தளம் உருவாக்கம் 257 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சேமிப்பு உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக 28 கோடி ரூபாயும், சந்தைப்படுத்துதல் உட்கட்டமைப்பு திட்டத்திற்காக 1 கோடி 1.25 கோடி ரூபாயும், தேசிய விவசாயிகள் நலன் மற்றும் துணை திட்டங்கள் அதற்காக 1872 கோடி ரூபாயும், துறை ரீதியான அனுமதிக்கப்பட்ட திட்டங்கள் அதற்காக 3588 கோடி ரூபாயும், பயிர் காப்பீடு திட்டத்திற்காக 1231 கோடி ரூபாயும், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் திட்டமாக அந்த திட்டத்திற்காக 18 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு விவசாய டேட்டா மட்டும் சொல்லுது. அடுத்து கால்நடை மற்றும் பால்வளம். இந்த கால்நடை மற்றும் பால்வளத்துக்கு பார்த்தோம்னா நிறைய திட்டங்கள் இருக்கு. அதுல ஒரு 6 திட்டம் மட்டும் மெயினா போட்டிருக்காங்க. இந்த 6 திட்டத்தின் கீழே இந்த தேசிய கோகுல் திட்டம், தேசிய கால்நடைகள் திட்டம், இப்படி 6 திட்டம். இதற்கீழே கிட்டத்தட்ட 510 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு மட்டும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இந்த டேட்டா சொல்லுது. அடுத்து ஹெல்த் செக்டார் வருவோம். ஹெல்த் செக்டார்ல பாத்தீங்கன்னா அனைவருக்கும் தேவைக்கேற்ற பொதுவான தரமான குறைந்த செலவிலான மருத்துவ சேவை தேசிய சுகாதார திட்டம். இந்த திட்டத்தின் கீழே தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 2014 2023 வரை அந்த 9 ஆண்டுகள்ல 12,641 கோடி ரூபாய். கோவிட் பெருந்தொற்று காலத்துல தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு நிதி 20 முதல் 22 வரை 1395 கோடி ரூபாய், 1395 crores. திரும்ப திரும்ப அந்த நம்பர்ஸை நம்ம பதிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அடுத்து வருங்கால வைப்பு நிதியில் 24% தொகையை எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதுல 345 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் கீழே முதலீடு உதவி திட்டம், ஸ்டார்ட் அப் கீழே முதலீடு உதவி திட்டம், அந்த திட்டத்தின் கீழே தமிழக தொழில் முனைவோர்களுக்கு வழங்கப்பட்ட நிதி என்பது 34 கோடி ரூபாய். அடுத்து பாதுகாப்பு துறையில பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாதுகாப்பு தளவாட தொழில் வழி தடம்காக அதை அமைக்கிறதுக்காக 3100 கோடி ரூபாய் வழங்கியிருக்கு மத்திய அரசாங்கம் தமிழ்நாடு டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடாருக்காக. தேனி, திருவண்ணாமலை மற்றும் புதுக்கோட்டையில ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனைகள், ஆயுர்வேத மருத்துவமனைகள் அமைக்கிறதுக்காக தமிழகத்திற்கு 18.66 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. சமக்ர சிக்ஷா அபியான் பள்ளி கல்வித்துறைக்கு அந்த மேம்படுத்துறதுக்காக 2014 2023 வரை இந்த 9 ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி என்பது 12,967 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பேரிடர் நிவாரண நிதி, பேரிடர் மீட்பு நிதி. ஏன்னா நிவாரண நிதியை கொடுக்கல, மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஒரு சின்ன தகவல். 2014 2023 வரை தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்ட பேரிடர் மீட்பு நிதி என்பது 10,789 கோடி ரூபாய். இது போக கூடுதலாக சிறப்பு நிவாரண நிதி வழங்கப்பட்டிருக்கு. NDRF and SDRF fund வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த பேரிடர் மீட்பு நிதி வழங்கப்பட்டிருக்கு. அதை தவிர கூடுதலாக ஒவ்வொரு புயலுக்கும் ஸ்பெஷலாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, கஜா புயலுக்காக 900 கோடி, வர்தா புயலுக்காக 218 கோடி, ஒக்கி புயலுக்காக 133 கோடி, 2015 வெள்ள நிவாரண நிதியாக 1940 கோடி, நிவார் புயலுக்காக 63 கோடி, புரவி புயலுக்காக 223 கோடி, 2017 வறட்சி நிவாரண நிதியாக 1700 93 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இன்னும் மத்திய அரசாங்கம் கொடுத்தது, தமிழகத்துக்கு கொடுத்ததுன்னு லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அகெயின் நம்ம இதை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஒண்ணுமே கொடுக்கல, தமிழகத்தை அப்படியே வஞ்சிக்குது, நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வீடியோவை அதிகமாக பகிருங்கள். modi எதற்காக மீண்டும் பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. கடந்த 9 ஆண்டுகள்ல, அதாவது 2014ல இருந்து 2023 வரை அந்த 9 ஆண்டுகள்ல எதற்கு தமிழகத்திற்கு நிதி கொடுக்கப்பட்டது, எப்படி செலவழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். உங்களுடைய கடமை இந்த ஒரு வீடியோவை அதிகமானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் modi அவர்கள் பிரதமர் ஆவதற்கு நம்மளுடைய சிறு பங்களிப்பாக ராமர் பாலம் கட்டும் போது அணில் மாதிரி உதவி செய்வோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.